தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Sabarimalai வனப்பகுதிக்குள் வழி தவறும் பக்தர்களை இணைய வசதி இல்லாமலும் செயல்படும் அய்யன் செயலி மூலம் கண்டறிந்து மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வனத்துறையினர் தெரிவித்தனர். வரும் இருபத்தி ஏழாம் தேதி அன்று சபரிமலையில் நடைபெறவுள்ள மண்டல பூஜைக்காக கடந்த பதினாறாம் தேதி மாலை நடை திறக்கப்பட்டு மறுநாள் முதல் தொடர் வழிபாடுகள் நடக்கின்றன. தினமும் எழுபத்தி ஐந்தாயிரம் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் தரிசனத்திற்காக தினமும் சென்று கொண்டிருக்கின்றனர். இவர்களுக்காக பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ள நிலையில் அதன் ஒரு பகுதியாக ஐயன் எனும் செயலி தகவல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வழிகாட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு விவரங்களை பக்தர்களுக்கு அளித்து வருகிறது. மேலும் வழிபாட்டு நேரம், பக்தர்கள் செய்ய வேண்டியவை, எரிமேலி சத்திரம் உள்ளிட்ட வனப்பகுதிகளின் தூரம், அங்குள்ள மருத்துவ மற்றும் அடிப்படை வசதிகள் குறித்த விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. யானை, புலி, செந்நாய், காட்டெருமை உள்ளிட்ட விலங்குகள் காட்டுப்பகுதியில் குறுக்கிட்டால் அது குறித்த தகவல்களும் பக்தர்களுக்கு செயலியில் பகிரப்படுகின்றன. இதில் தங்கள் இடத்தை பகிர்ந்தால் அவர்கள் செல்லும் பாதையில் உள்ள பல விவரங்கள் குறுந்தகவல தகவல்களாக அனுப்பப்படுகிறது. பாதை தவறி வனத்துறைக்குள் சென்றுவிட்டால் பகிரப்பட்ட லொகேஷன் மூலம் மீட்பு குழுவினர் விரைந்து சென்று பக்தர்களை மீட்பார்கள். பல்வேறு தகவல்களை உள்ளடக்கிய இச்செயலியை கூகுள் பிளே ஸ்டோரில் ஐயன் என்று ஆங்கிலத்தில் டைப் செய்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தமிழ், மலையாளம், ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி உள்ளிட்ட ஆறு மொழிகளில் விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. சபரிமலை பாதையில் ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ள கியூ ஆர் கோடுகளை ஸ்கேன் செய்தும் இந்த செயலியை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.